Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கடக ராசிக்கார நேர்களுக்கு பார்க்க போகிறோம். கடகராசி நேர்கள் உங்களுக்கான ஜோதிட ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறீங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். முதல்ல இன்ட்ரோ மூலிமா என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய மே மாதத்தில் 12ஆம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் சித்திரையுடைய 29ஆம் தேதி, கிழமை வந்து திங்கக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பிரபஞ்சத்தில் வானத்தில் அதிக சக்தியானது நிறைந்திருக்கும். என்னன்னா வானத்தில் முழு நிலவு தெரியும். இந்த முழு நிலவு தெரியக்கூடிய நாள் பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த சித்ரா பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகள் மூலிமா சாதகமான பலன் கிடைக்குமா இல்லை பாதகமான பலன் கிடைக்குமாங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக உங்களுக்கான பலன் என்ன நான் சொல்கிறேனோ அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த சித்ரா பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. உங்களுடைய பாவத்தை போக்கி செல்வ வளத்தை அள்ளி தருவதற்கு இந்த சித்ரா பௌர்ணமியில் உங்கள் ராசிக்காரங்க வழிபாட்டை ஒன்றை வீட்டில் எளிமையான முறையில் செய்யணும். வழிபாடு ஒன்றை வீட்டில் எப்படி எளிமையான முறையில் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு எளிமையான முறையில் வழிபாடு செய்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி சித்ரா பௌர்ணமி என்று சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது அழகான பெரிய நிலவு. சொன்னதுமே மனதில் அமைதி ஏற்படுகிறது அல்லவா? அப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சித்ரா பௌர்ணமி இந்த வருடம் திங்கக்கிழமையோடு சேர்ந்து வருது. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் 12ஆம் தேதி வருது. இந்த சித்ரா பௌர்ணமி நன்னாளில் ஆன்மீக சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கிறத பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி வந்துவிட்டது என்றாலே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு கிரிவலம் செல்வது, பெருமாளுக்கு சத்யநாராயண பூஜை செய்வது, கள்ளழகர்கள் வைகை ஆற்றில் இறங்குவது, குலதெய்வ வழிபாடு செய்வது, அம்பாள் கோவில்களில் விசேஷம், இந்த மாதிரி ஊரே திருவிழா கோலமாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நாம் செய்ய வேண்டிய வழிபாடு சித்திரகுப்தர் வழிபாடு. இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை நம்மளுடைய வீட்டில் எளிமையான முறையில் இப்படி செய்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் பாவங்கள் வந்து குறையும். சித்திரகுப்தர் வழிபாடு தான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கடக ராசிக்காரங்க இந்த நாள் அதிகாலை வேளையில் எழுந்துருங்க. இந்த தினம் சுத்தமாக குளித்திடுங்க. பூஜையில் விளக்கேற்றி விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. விரதம் இருப்பது உங்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து. பௌர்ணமி என்றாலே இந்த வழிபாட்டை நாம் செய்யக்கூடிய நேரம் மாலை நேரம்தான். மாலை 6 மணிக்கு முன்பாக வழிபாடுக்கு வந்து நீங்கள் வந்து தயாராகணும். வழிபாட்டுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் தயார் செய்து கொள்ளுங்க. குறிப்பாக சித்திர பௌர்ணமி என்றாலே சித்திரான்னம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. சித்திரான்னம் என்றால் கலவை சாதம், சக்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சைப்பழ சாதம், நெல்லிக்காய் சாதம், இந்த மாதிரி உங்களால் எத்தனை விதமான கலவை சாதம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து வைத்து கொள்ளுங்க. மாலை 6 மணி ஆனதுமே பூஜை அறையில் விளக்கை வந்து ஏற்றி வைங்க. செய்த பிரசாதங்களை பூஜை அறையில் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்யுங்க. மாலை 6:30 மணிக்கு மேல் உங்களால் முடிந்தால் மொட்டை மாடிக்கு சென்று சித்திர அன்னங்களை சந்திர பகவானுக்கு படைங்க. அப்புறம் குடும்பத்தோடு வேண்டுதல் வைத்து மொட்டை மாடியிலே அமர்ந்து நிலா வெளிச்சத்தில் நீங்கள் உங்களுடைய ஃபேமிலியோடு சந்தோஷமாக செய்த அந்த சித்திர அன்னத்தை பிரசாதமாக பகிர்ந்து உண்ணுங்க. இதுதாங்க நிலாச்சோறு. இந்த நிலாச்சோறை நாளைய நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் குடும்பத்தோடு நீங்கள் சாப்பிடுவதை யாரும் தவற விடாதீங்க. இதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் உலகத்தில் வேறு எதுலேயும் கிடைக்காது. அந்த அளவிற்கு சந்தோஷமும் மனநிறைவும் உங்களோட ராசிக்கு கிடைக்கும். அதனால் இந்த சித்திர பௌர்ணமியில் கடகராசிக்காரங்க இதை ட்ரை பண்ணுங்க. இந்த சித்திர பௌர்ணமிக்கு சொந்தமானவர் அந்த சந்திரன் தான். அந்த சந்திரனை தலையில் சூடிக்கொண்டு இருப்பவர் சிவபெருமான். ஆகவே இவர்கள் இருவரும் சேர்ந்த சந்திர மௌலீஸ்வரரை இந்த தினம் நாம் நினைவு கூற வேண்டும். அப்படிக்கு என்ன பண்ணுனா, பூஜையில் பூஜையெல்லாம் முடித்து விட்டு சிறிது நேரம் அமர்ந்து ஓம் சந்திர மௌலீஸ்வரரே போற்றி அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை உச்சரிக்கணும். இதை உங்கள் ராசிக்காரங்க இந்த நாளில் உச்சரிக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி இந்த நாளில் இதில் மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதனால் நம்பிக்கையோட இந்த நாளில் இந்த மாதிரி வழிபாடு செய்ய மறக்காதீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. எதிர்காலத்தில் நிலையறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திர பௌர்ணமியிலிருந்து உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாக இருக்க போகுது. குறிப்பாக பௌர்ணமிக்கு முன்னாடி குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் நிலையை பௌர்ணமியிலிருந்து உயர்த்துவார். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீக்குவார், வரவை அதிகரிப்பார், பொன்பொருள் சேர்க்கையை உண்டாக்குவார், வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள்லாம் வந்து நீக்குவார். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு யோகத்தை வழங்குவார். திருமண வயதினரில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கனவை நனவாக்குவார். இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் வாழ்க்கைக்குரிய அடிப்படையான தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நிறைய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் முன்னேற்றமானது உண்டாகும். தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அத்தனையுமே வெற்றியாகும். நினைத்த வேலையெல்லாம் நினைத்த வேகத்தில் நடந்தேறும். அப்புறம் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால வேலைகளில் கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. புதன் யோகத்தை வழங்குவார். சொத்து சேர்க்கையை உண்டாக்குவார். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட வைப்பார். திட்டமிட்டு செயல்படணும். அப்போதான் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு வழி கிடைக்கும். ஸோ இதுதான் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு ஒரு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நான் சொன்ன இதற்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து நடந்து பலன் பெறுங்க. பூசமில் பிறந்த கடக ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பௌர்ணமியிலிருந்து யோகமானதாக இருக்கும். சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் உங்கள் திறமை வெளிப்படும். சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் எதிர்பார்த்ததுக்கு மேலே கிடைக்கும். துணிச்சலாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். சொத்து வாகன சேர்க்கை ஏற்படும். இருந்தாலும் தொழிலில் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றும். எதிர்பார்ப்பு நிறைவேறுவதில் இழுப்பறியாகும். மன குழப்படைய வாய்ப்பு இருக்குது. ஸோ திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். இந்த நேரத்தில் உங்களுக்கு கேது முயற்சிகளை வெற்றியாக்குவார். நினைத்த வேலைகளை அவர் நடத்தி வைப்பார். தைரியத்தை அதிகரிப்பார். ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒற்றுமை அதிகரிக்கும். கடன் தொல்லலாம் அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். அப்புறம் பணம்லாம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு வரும். கடன்கள் அடைத்து நிம்மதி அடைவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கணவன் மனைவிக்குள் இணக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் உண்டாகும். உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இதெல்லாம் நடந்தே தீரும். அப்புறம் ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு சூழலிருந்து செயல்படணும். அப்போ தான் இந்த சித்திர பௌர்ணமி யோகமானதாக இருக்கும். 10ல் உச்சமாக சூரியன் இருக்கிறதுனால நன்மை வழங்கிட இருக்கிறாரு. அவர் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை கிடைக்க செய்வார். அவற்றை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகள் நீங்கள் செய்தீங்கன்னா வெற்றியாகும். தொழிலில் இருந்த எதிர்ப்பு, போட்டி இதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணா போகும். உங்கள் கையானது ஓங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் செல்வாக்கோடு திகழ்வீங்க. இந்த பௌர்ணமியிலிருந்து யோகமானதாக இருக்கும். புதன் 10ல் சஞ்சரிக்கிறதுனால சொத்து சேர்க்கை ஈஸியாக இருக்கும். வங்கியில் கேட்டிருந்த கடன்லாம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம்லாம் கிடைக்கும். லாப குருவால் வாழ்க்கையானது வளமாகும். குடும்பத்தில் நிம்மதிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். தைரியமாக செயல்படக்கூடிய சூழல் அமையும். குழந்தை பாக்கியம், திருமணம் என்ற கனவுகள் நினைவாகும். 8ல் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய நிலையினால் உங்களுடைய லைஃப்பில் உடல்நிலையில் மட்டும் கவனமாக இருக்கணும். வாகனத்தை இயக்கும் போது வேறு சிந்தனை வேண்டாம். இயந்திர பணியாளர்கள் விழிப்புணர்வோடு செயல்படணும். எந்த நோய் வந்தாலும் உடனடியாக சிகிச்சை எடுப்பது நல்லது. மாணவர்களுக்கு தேர்வு முடிவு சாதகமாகும். தற்காலிக பணியாளர்கள் சிலருக்கு பணி நிரந்தரமாகும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல தாள்கள் வரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ கடகராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரிலாம் இந்த பௌர்ணமியிலேருந்து பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதே போல் பௌர்ணமியிலேருந்து என்ன நடக்குங்கிற தகவலோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.